Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. ஏசப்பா ஒரு இடத்துல சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த வார்த்தை அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட போது எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்களேன். இந்த அண்ட சராசரங்களை படைக்கும்போது அவர் அருகே செல்ல பிள்ளையாக இருந்தவர் என்னை கைவிட்டீரே என்று சொல்லும்போது எவ்வளோ பெரிய ஒரு நிலைமை இருந்திருக்கும். ஆனாலும் அதற்காகவே அவர் அழைக்கப்பட்டார். ஆண்டவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சில சம்பவங்கள் அப்படி தானே இருக்கும். இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். எத்தனையோ நேரங்களில் நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது சில நேரத்தில் நமக்கு அற்புதம் நடக்காதது போல இருக்கும். ஆனால் விசுவாசத்தையும் ஜெபத்தையும் விடக்கூடாது. தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த நெருக்கத்தை விடக்கூடாது. கரண்ட் போயிடுச்சு. கரண்ட்டு போன உடனே ஐயோ பவர் போயிடுச்சே என்று சொல்லி நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. திருப்பி அந்த மெயினில் ஆன் பண்ண உடனே நமக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய பவர் வந்துடும். அதானே உண்மை. அதே மாதிரி தான் சில நேரத்தில் நம்ம தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். போயிடுச்சேறதுக்காக ஃப்ளக் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கரண்ட்டே வந்தாலும் பவரே வந்தாலும் நாம் எந்த ஃபீஸ் கேர் எடுத்துட்டோமோ அது சம்மந்தப்பட்ட ஏரியாவுக்கு பவர் வராது. அதே மாதிரி தான் ஜபத்தை எடுத்துடக்கூடாது. துதிய பாடல் ஆராதனையை ஆண்டவர் சமூகத்தில் எடுத்துடக்கூடாது. ஆண்டவருடைய அன்பு எதிர்பார்க்கிறது போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு மாத்திரம் இந்த ஆண்டவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம். ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம். ஆனால் அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசத்தில் நல்லா பேசுவாங்க. நம்ம கூட ரொம்ப கம்மியாக இருக்கிறோம் அப்படின்னு தான் தோணும். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு உற்சாகம் வந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதை கேட்ட உடனே ஒரு சந்தோஷம் உண்டாகுன்னு நம்புகிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்பும்போது நான் ரொம்ப மன சோர்வாக இருந்தேன், என்னை இந்த வார்த்தை பலப்படுத்தினது என்று சொல்வார்கள். ஒரு விஷயம் அப்படிதான் ஒரு குடும்பத்திற்கு நான் சென்றிருந்தேன். மிகப்பெரிய ஒரு சஞ்சலமான ஒரு சூழல். குடும்பமே கடன் பிரச்சனையில் பாதிக்கப்படுற காலகட்டம் அது. ஒரு பக்கம் சரீரத்தில் இருக்கிற சில பலவீனங்கள் நிமித்தமாக ஹாஸ்பிட்டல் என்று சொல்லி பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி கடன் ஆகிவிட்டார்கள். அவருடைய பேர பிள்ளைகள் முதற்கொண்டு அவருடைய குடும்பங்கள் முதற்கொண்டு நல்லா வாழ்ந்த குடும்பம் எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு என்று சொல்லி மன அங்கலாய்ப்போடு இருந்தாங்க. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அந்த அளவுக்கு தெரியாது. கிறிஸ்தவர்களை தெரியும், அவ்வளவுதான். அந்த நாள் நான் அவர்களை சந்திக்க போனேன். எனக்கு கர்த்தர் பேசினார், நீ இந்த வீட்டுக்கு நீ போ. நான் அதே போல் போனேன். அந்த வீட்டுக்கு போன பின்பு எல்லோரும் என்னை பார்த்தார்கள். என்ன விஷயம்? நான் சொன்னேன், இல்லை, நான் ஜெபித்துட்டு இருக்கும்போது இயேசு என்னோடு கூட பேசினார், உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்.
என்ன பேசினார்? நீங்கள் குடும்பமாக ஏதோ ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்க பிளான் பண்ணியிருக்கிறீங்கன்னு கர்த்தர் சொன்னார். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்தாங்க. அது ஃபோன் இருக்கிற காலம் அல்ல, அப்போல்லாம் அந்த வசதி இல்லாத ஒரு டைமிங். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அடக்கிட்டு இருந்த அந்த பெரியவர் கதற ஆரம்பித்து விட்டார். இந்த ஊரில் நான் பெரிய மனுஷனாக இருந்தேன், நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன், இன்றைக்கி எனக்கு இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், அவர் கைவிட மாட்டார். இயேசுசாமி உயிரோடு இருக்கிறார். ஒருவேளை நான் வருவதற்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிருந்தால் என்ன நடந்திருக்கும்னு சொல்லி கேட்டேன். அரை மணி நேரம் நாங்கள் எல்லாருமே போயிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரே, உங்களை கைவிட்டுருவாரா? கைவிட மாட்டார். கொஞ்சம் நீங்கள் ஆண்டவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவங்க பிரச்சனைகள்லாம் மாறும் என்று சொல் என்று சொல்ல சொன்னார். அதுக்கு தான் நான் வந்தேன். நாங்கள் என்ன செய்யணும்? இயேசுப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுசாமி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை அவங்க கேட்ட உடனே, நாங்கள் இப்படியாப்பட்ட குலம் கோத்திரத்தோடு இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் இப்படி வந்துவிட்டால் எங்கள் உறவுகள் என்ன சொல்லுவாங்க? அரை மணி நேரம் கழித்து நான் வந்திருந்தால் உங்கள் உறவுகள் என்ன சொல்லியிருப்பாங்க என்று நான் கேட்டேன். அமைதியாக இருந்தாங்க. உடனே அவங்க வீட்டில் ஒவ்வொருத்தராக சொன்னாங்க, எங்களுக்கு அந்த இயேசு சாமியே போதும், எந்த உறவுகளும் எங்களுக்கு உதவி செய்யலை, இன்றைக்கி எங்கள் ஜீவன் இப்போ காப்பாற்றப்பட்டிருக்குன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது. இன்றைக்கும் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பட்டணத்தில் நல்ல ஒரு பெரிய ஸ்டேட்டஸோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தில் ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவரையும் நம்பாதீங்க, ஆண்டவரை மட்டும் நம்புங்க. அவர் கைவிட மாட்டார். அவர் அற்புதம் செய்வார், அவர் அதிசயம் செய்வார், உங்களுடைய குறைவுகளை நிறைவாக மாற்றுவார். எவ்வளோ பேருக்கு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறாரு. அவங்கள தேடி போன ஆண்டவர் போன்னு சொன்னவர் எங்களுக்கு சொல்லக்கூடாதான்னு ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, வேத வசனம் உங்களுக்கு இருக்குது. அந்த வார்த்தையை நம்புங்க, அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அந்த வார்த்தையை நம்புங்க, உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். அந்த வார்த்தையை நம்புங்க, நீங்கள் பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. ஏசப்பா, ஆண்டவர் என்றைக்கு கைவிட மாட்டார். அந்த வார்த்தை நீங்கள் சொல்ல சொன்னீங்கப்பா, சொல்லிட்டேன்ப்பா. நீங்கள் இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்கப்பான்ட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம் அப்பா. பெரிய காரியம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.